மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சிறிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்றெங்கனே போந்தருளி கோப்புடைய சிறிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரும் பவாய்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருப்பாவையாகிற திவ்ய கிரந்தத்திலே இன்றைய தினம் நாம் அனுபவிக்க இருக்கிற பாசுரம் மாரி மலமுழஞ்சில் என்னும்படியான பாசுரம். கீழே கண்ணனுடைய கடாட்சத்தை விரும்பினார்கள். அங்க நிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்து என்று தங்கள் மேலிருக்கிற சாபம் தீர வேண்டும் என்று பிரார்த்தித்தார்கள். அதற்கு பிற்பாடு அந்த கண்ணன் பெருமான் எழுந்து விழித்து பார்க்கிறான். அந்த கண்ணனை நீ என்ன பண்ண வேண்டும் என்னால், உன் கோயில் நின் இங்கனே பொந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள் என்று பிரார்த்திக்கிறார்கள். மாரி மழமுழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுத்து தீவிழித்து. சிங்கமானது மழைக்காலத்திலே எப்படி அந்த பாறையிலே மன்றி கிடந்து உறங்குகிறதோ, மலைப்பாறைகளிலே மலைத்தாழ்வரைகளிலே, அதுபோலே இந்த சிங்கம் உறங்குகிற சிங்கம் எழுந்து, அப்படி சிங்கம் எழுந்து வருமா? அப்படி நீயும் சிங்கமாயிற்றே. இது நரசிம்மமா ராகவ சிம்மமா? இல்லை, இது யாதவ சிம்மம் என்று காட்டப்படுகிறது. யாதவ சிம்மத்தின் பெருமை என்ன அப்படின்னால், நரசிங்கத்தை போல கழுத்துக்கு மேலே ஒரு உருவம், கழுத்துக்கு கீழே ஒரு உருவம் இல்லாமல் இது சிற்றாயர் சிங்கமாக இருக்கக்கூடியவன். அதுதான் மாரி மழமுழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம். அப்போ உறங்கினாலும் அந்த மலையில சிங்கம் தூங்கின்னு இருந்தா கூட மற்ற ஜந்துக்கள் க்ஷுத்ர ஜந்துக்கள் அதனிடத்திலே போகுமன்னா போகவே போகாது. ஏன்னா அவ்வளவு பயம். உறங்கினாலும் அதனுடைய வீரம் தோத்து இருக்கக்கூடிய சிங்கம். அதுபோலே சுகசுப்தகா ஸ்ரீமான் பரந்தபகா என்று பிராட்டி காட்டுகிறாள். தூங்கின்றிருந்தா கூட அவனுடைய வீரம் பராபிபவன சாமர்த்தியம், எதிரிகளை அழிக்கும்படியான சாமர்த்தியம் அவனை விட்டு போவதில்லை. அதைத்தான் மாரிமழமுழஞ்சில் பாசுரத்திலே காட்டுகிறாள். மண்ணி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுத்து தீவிழித்து என்று காட்டப்படுகிறது. எழுந்து அந்த விழி இருக்கிறதே தீவிழியாக இருக்கும், எதிரிகளை அழிக்கக்கூடிய விழி. வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி என்று கம்பீரமாக எழுந்து நடந்து வரணும் என்று பிரார்த்திக்கிறார்கள். வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு, மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு, சப்தத்தை எழுப்பிக் கொண்டு முழங்கி புறப்பட வேண்டும். அப்போ சிங்கமானது எப்படி தன்னுடைய தூக்கத்திலிருந்து விழித்து கிளம்புகிறதோ அதுபோலே சிற்றாயர் சிங்கமான நீயும் நடக்க வேணும் என்று அவனுடைய நடையழகை பார்க்க விரும்புகிறார்கள். பெருமானுடைய நடையழகு எப்படிப்பட்டது அப்படின்னால் கஜசிம்ம கதீவீரோ சார்தூல விஷகோபமௌ சொல்லுகிறார் வால்மீகி. ஒரு யானையினுடைய நடை, அதுபோலே சிங்கத்தினுடைய நடை, புலியினுடைய சிவிட்கு, ரிஷபத்தினுடைய செருக்கு, இதையெல்லாம் கொண்டோ இந்த எம்பெருமான் இதெல்லாம் போல அவன் நடை இருக்குமாம். இந்த நடையை எங்க காணலாம் அப்படின்னால் கஜகதி என்ன, சிம்மகதி என்ன, சர்ப்பகதி என்ன, ரிஷபகதி என்ன, இவையெல்லாம் நம்பெருமாளிடத்திலே காணலாம் என்று காட்டுகிறார்கள் நம்முடைய ஆச்சாரியர்கள். அப்படி நடக்கக்கூடியவன் அதைத்தான் கம்பரும் மாக மடங்களும் பால் மால்விடையும் புன் நாகமும் நாகமும் நாண நடந்தான் என்று சிங்கமோ இல்லைன்னா புலியோ இல்லைன்னா இந்த யானையோ ரிஷபமோ இவையெல்லாம் மேருமலையோ இவையெல்லாம் தங்களை கம்பீரமானவர்கள் கம்பீரமானவர்கள் நடக்கக்கூடியவர்கள் என்று நினைத்திருந்தது. ஆனால் ராமனுடைய நடையை பார்த்து இவையெல்லாம் வெட்கி தலை கவிழ்ந்தனா என்று அழகிய நடைபடைத்தவன் அந்த நடையழகை காண வேண்டும் என்று அவனை அழைக்கிறார்கள். நீ வந்து என்ன பண்ண வேண்டும் அப்படின்னு சொன்னால் கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து எழுந்து படுக்கையிலிருந்தே அமர்ந்து கொண்டு சொல்ல வேண்டும் நினைத்தான். இல்லை, நீ அங்கு அமர்ந்து சொல்லக்கூடாது, நீ சிங்காசனத்தில் அமர்ந்து சொல்ல வேண்டும். எந்த ஆசனத்திலே அமர்ந்தால் நீ பொய்யுரைக்க நினைத்தாலும் பொய்யுரைக்க மாட்டாயோ அந்த ஆசனத்திலே. என்ன கண்ணா, நீ ஏலா பொய்கள் உரைப்பவன், அதனால சிங்காசனத்தில் அமர்ந்து விட்டாயே ஆனால், தர்மாதி பீடத்திலே அமர்ந்தாயே ஆனால் உன் வாயிலே பொய் வராது. அதனாலே நீ வார்த்தை சொல்ல வேண்டும், தர்மாதி பீடத்திலே வார்த்தை சொல்ல வேண்டும், திருத்தேர்தட்டிலே சொன்ன வார்த்தை போல அமைய வேண்டும், அதே போல சமுத்திரக்கரையிலே சொன்ன வார்த்தை போல அமைய வேண்டும், அதே போல பூமாதேவிக்கு நீ சொன்ன வார்த்தை போல அமைய வேண்டும். வராகச்சரம ஸ்லோகம் போலே, ராமச்சரம ஸ்லோகம் போலே, கிருஷ்ணசர்ம ஸ்லோகம் போலே நீ எங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும். படுக்கையிலிருந்து சொன்னால் போராது, சீரிய சிங்காசனத்திலிருந்து நீ சொல்ற வார்த்தை எல்லாம் மெய்ப்படும்படியாக இருக்க வேணும் என்று அவனிடத்துல பிரார்த்திக்கிறார்கள். இதுக்கு பிரார்த்தித்து அவன் நடையழகுக்கு பல்லாண்டு பாடும்படியான பாசுரம். அந்த பாசுரத்தை நாளை அனுபவிப்போம் என்று சொல்லி அமைகிறேன்.